ஒரு 4 காரியம் இருக்குது, அதை சொல்லி நான் வேகமா முடிச்சிடுறேன். பாருங்க, முதலாவது காரியம் நான் வேகமா சொல்லி முடிக்கிறேன். ஏன் அவர் தாவீதின் குமாரன் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட்டார்னா, ரோமருக்கான நிருபம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும், வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும், வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தையும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, அதாவது கொஞ்சம் வாசிக்கலாமா?
மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும்
மாம்சத்தின்படி பாருங்க, தாவீதின் சந்ததியில யாரு பிறந்தாராம்? இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஏன் அவர் தாவீதுடைய குமாரன் என்று அழைக்கப்படுகிறார் சொன்னா, முதல் காரியம் அவர் தாவீதுடைய சந்ததியில் என்ன பண்ண பிறந்தார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாமா? லூக்கா 2:11.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர்
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் ரட்சகர் பாருங்க, உங்களுக்கு எங்க பிறந்திருக்கிறாராம்?
உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். தாவீதின்
தாவீதின் ஊர்ல பிறந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை என்னன்னு சொல்லி அழைக்கிறாங்கன்னா, வேதம் அழைக்குதுன்னா தாவீதின் குமாரனை என்று அழைக்கிறது. ஒன்று, அவர் தாவீதுடைய வம்சத்துல பிறக்கிறார். ரெண்டாவது, தாவீதுடைய சொந்த ஊர் எதுன்னா பெத்லகேம். அந்த ஊர்ல என்ன பண்ணா இவர் பிறக்கிறாரு. ஆகவே இவர் என்ன என்று அழைக்கப்படுகிறாரு? தாவீதின் குமாரனே என்று அழைக்கப்படுகிறார். யோர்தான் நதியில ஞானஸ்தானம் பெற்று இயேசு கிறிஸ்து கரையேறிட உடனே பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல புறாவின் ரூபம் கொண்டு இறங்கின உடனே வானம் திறக்கப்படுகிறது. பிதா சாட்சி கொடுக்கிறார், இவரு தாவீதின் குமாரன் அல்ல, என்னுடைய நேச குமாரன் என்று சொல்லுகிறார். ஆமென். சரி, அப்போ தாவீதுடைய குமாரன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவள் ஒரு குமாரனை பெறுவா, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி.
அவர் தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கிப்பார். கவனிக்கலாம், இந்த தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னா பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர். அல்லேலூயா. நீங்க ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் 2ஆம் வசனத்தையும் வாசித்து பார்க்கணும்னா, கர்த்தரு வானத்தையும் பூமியும், அதாவது ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். 2ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளும் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த 2 வசனத்துக்கு இடையில எத்தனையோ ஆண்டு இடைவெளி இருக்குதுங்க. அந்த நாட்கள்ல தான் லூசிபருடைய சம்பவம் நடந்தது. தேவ பிள்ளைகளை, அந்த இடத்துல பிசாசின் செயல் என்னவாய் காணப்படுதுன்னா, ஒருவனுக்குள்ள பாவம், ஒருவருக்குள்ள பாவம் வருமானா வெறுமையை கொண்டு வந்துடும், பிற்பாடு ஒழுங்கின்மையை கொண்டு வந்துடும், வாழ்க்கையே என்ன பண்ணா இருளாக்கி போயிடுங்க.
லூக்கா சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரத்தை தன் தகப்பனிடத்துல இளைய குமாரன், அதாவது தனக்கு வேண்டிய பங்கு கை நிறைய கொண்டு போனாலும் கூட பாவத்தின் நிமித்தமாய், ஆதி லூக்கா சுவிசேஷ புத்தகம் 15ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல வாசித்து பாருங்க, என்ன பாவத்தின் நிமித்தம் தன்னுடைய ஆஸ்தி செலவழித்து போட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் வருமானா பாருங்க, அபிஷேகத்தை இழக்க பண்ணும், ரட்சிப்பை இழக்க பண்ணும், தாளந்தை இழக்க பண்ணும், கர்த்தர் கொடுத்த தரிசன திட்டத்தை நம்மளை இழக்க பண்ணும். ஆகவேதான் கர்த்தராகிய இயேசு பாருங்க, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கும்படியா வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆமே. அப்போ யாரு இருதயத்துல கர்த்தர் பிறக்கிறாரோ, இந்த டிசம்பர் 25 மாத்திரம் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்குள்ள பிறந்துக்கினே இருக்கணும். அப்படி பிறப்பாரானா பாருங்களேன், உன்னை எதுல இருந்து கர்த்தர் ரட்சித்து இருப்பார்னா பாவத்துல இருந்து ரட்சித்து இருப்பாருங்க. இல்லையா நான் இயேசுவை ஏத்துக்கணும், இவங்க இப்படி இப்படி இருக்கிறாங்க எப்படி அப்படின்னு சொன்னோம்னா உண்மையாலுமே அவங்களுக்குள்ள இயேசு இல்லைங்க, கர்த்தர் பிறக்கலைங்க. கர்த்தர் பிறந்திருப்பாரானா உன்னை பாவம் செய்ய ஆண்டவர் விடவே மாட்டார். பால் அருணாச்சலையா இன்னைக்கு அவருடைய ஆறாவது நினைவு நாள்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் ஒரு 14 பிள்ளைங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் போது அவர் சொன்னாரு, இது என்னுடைய கடைசி ஞானஸ்தானம் என்று சொல்லி ஞானஸ்தானம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாரு. அது அவருக்கு ஒரு விதமான மழக்கம் போல ஏற்படுது. ஹாஸ்பிட்டலுக்கு போனார்னோம்னா கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தார். அவர் எங்களை வளர்க்கும் போது என்ன சொன்னார்னா, அழைப்பு இருக்குது, தெரிந்து கொள்ளப்பட்டதில் இருக்குதுன்னு சொன்னார். அழைப்புன்னா எல்லாரும் சபைக்கு வருவதற்கு கர்த்தர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவங்க யாருன்னா பாருங்க, அவங்களுக்கு ஒரு விசேஷமான கிருபை கர்த்தர் தரார். நாமளா அவங்களா பாவம் தேடி போனா கூட அந்த பாவம் செய்யாதபடி கர்த்தர் தடுப்பார். இல்ல அவங்களுக்கு தேடி பாவம் வந்தாலும் அது மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மனா அவங்களை பாதுகாக்கிற தேவனாக இருப்பார். ஆக தேவ பிள்ளைகளே, முதல் காரியம் தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவன்னா ரட்சிக்கிறவர். அப்போ உனக்குள்ள கர்த்தர் பிறந்திருப்பாரானா கர்த்தர் உன்னை பாவம் செய்ய விடுவாரா? விடவே மாட்டார். அதுல இருந்து இல்லையா எனக்கு விடுதலை இல்லைன்னா கர்த்தரை சரியான விதத்துல நம்ம ஏற்றுக்கொள்ளன்னு அர்த்தம். சரியான விதத்துல அவரை அறிந்து கொள்ளலன்னு அர்த்தம். அவர் அறிந்துக்குன்னு அவரை ஏற்றுக்கொண்டு அவரை சரியான விதத்துல அறிந்து கொள்வோம்னா ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உனக்குள்ள பிறப்பாரு, உன்னை பாவத்திலிருந்து கர்த்தர் நம்ம விடுதலையாக்குவார். ஆமே. சரி, தாவீதின் குமாரன் இரண்டாவது காரியம் எப்படிப்பட்டவர்னா அற்புதம் செய்கிறவர். மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 47ல இருந்து 52 வரைக்கும் வாசிக்கலாமா? மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 47ல இருந்து வாசிக்கலாம்.
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான்.
கேள்விப்பட்டு, இயேசுவே, பாருங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான்.
அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள்.
அவன் பேசாத இருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினாங்க.
அவனோ, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் சொன்னான்.
அவனும்
அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள்.
அழைத்து, எழுந்திரு,
உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான்.
சரி, கவனிக்கலாம். தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா அற்புதம் செய்கிறவருங்க. அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்து வருகிறாரு, விசாரிக்கிறான். ஜனங்க இயேசு கிறிஸ்துவ நோக்கி என்ன பண்ண ஓடுறாங்க. பார்வை தெரியாத குருடனுக்கு அந்த காதுகளினால சத்தத்தை உணர்ந்து விசாரிக்கிறான். நசரேயனாகிய இயேசு வராரு என்று சொன்ன உடனே, தாவீதின் குமாரனே மனம் இறங்கும் என்று சொன்ன உடனே, அதுக்கு ஏசப்பா என்ன பண்ண, தாவீதின் குமாரனே மனம் இறங்கும் மனம் இறங்கும் என்று சத்தம் போட்ட உடனே அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் குருடனை அதட்டினாங்க. பாருங்க, அவன் இன்னும் என்ன பண்ண சத்தத்தை உயர்த்தின உடனே கர்த்தர் திரும்பி பார்த்து அவனை என்னிடத்துல கொண்டு வாங்கன்னு சொன்ன உடனே, யாரு சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்களே அவங்களே சொன்னாங்க குருடனை பார்த்து, திடன்கொள், அவர் உன்னை அழைக்கிறார் என்று சொன்ன உடனே அந்த மேல் வஸ்திரத்தை எடுத்து போட்டு கர்த்தரிடத்துல வந்த உடனே ஆண்டவர் அவன் விசுவாசத்தை பார்த்தோம்னா சுகத்தை கொடுத்தார். ஆமென். தேவ பிள்ளைகளே, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா சுகம் கொடுக்கிற தேவங்க, அற்புதம் செய்கிற தேவன். கவனிக்கலாம், கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, கவனிங்க. பாருங்க, பழைய ஏற்பாட்டுல வஸ்திரங்களை கர்த்தர் மாற்றார். ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்ச உடனே, அதாவது இலையினால தைக்கப்பட்ட நம்ம உடையை உடுத்திக்கின்னு இருந்தாங்க. அது வெயில் வந்த உடனே அது காஞ்சிடும், அது வணங்கி அதாவது அது உதிர்ந்து போயிடும். அதனால ஆண்டவர் என்ன பண்ணா ஒரு ஆட்டை அடித்து அதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணாரு, வஸ்திரத்தை ஏற்படுத்தினார். தோலுடைய கர்த்தனை பண்ண ஏற்படுத்தினார். அதே போல இளையகுமாரனும் பாவம் செய்து அழுக்கு வஸ்திரத்தோடு வரும்போது, பாவத்திலிருந்து வரும்போது தகப்பன் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து பாருங்க, மோந்திரம் பாதரட்சியை கொடுத்து வஸ்திரத்தை என்ன பண்ண மாற்றுகிறார். ஆமென். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் வெண் வஸ்திரமாய் காணப்படும். குஷ்டரோகியின் வஸ்திரம் கிழிந்துதான் இருக்கும். ஜெயிக்கின்றவன் வஸ்திரம் இரட்டு வஸ்திரமா இருக்கும். தவறான ஸ்திரீனுடைய வஸ்திரம் சிவப்பா இருக்கும். குருடனுடைய வஸ்திரம் பாத்தீங்கன்னா அவன் வஸ்திரத்தை உடுத்திருந்தாலும் இது போல சாம்பல் நிறத்துல இருக்கிற ஒரு தடிப்பான பெட்ஷீட் என்ன மேல போத்தின்னு இருப்பான். காரணம் என்னன்னா, தன்னை குருடன் என்று அடையாளப்படுத்த முடியாது போத்தின்னு இருப்பான். இதை பார்த்த உடனே இவன் குருடன் வழிபோக்கர் போகும்போது அவனுக்கு தானம் தர்மம் நம்ம செய்வாங்க.
இப்படி இருக்கிற இவனை தான் கர்த்தர் அழைச்ச உடனே இனி என்ன குருடன் என்று அடையாளப்படுத்துகிற இந்த வஸ்திரம் தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி எறிந்த உடனே கர்த்தர் அவன் விசுவாசத்தை பார்த்து அவருக்கு என்ன கொடுத்தாரு? சுகத்தை கொடுத்தார். ஆமென். ஆக தேவ பிள்ளைகளே, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவன்னா பாருங்க, நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணுகிறவன், இருளை நீக்கி எந்த மனுஷனை பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசுங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலும் இவரை விசுவாசித்து, அதாவது நோக்கி பார்ப்போம்னா அவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். ஆமென். பாருங்க, இரண்டாவது காரியம், தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா அற்புதம் செய்கிறவர். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். தாவீதின் குமாரனே என்று சத்தமிட்டாங்க. இவங்களுக்குள்ள கர்த்தர் விசுவாசத்தை பார்த்தார். என்ன விசுவாசம்னா, இந்த மேல் வஸ்திரம் இனி என்ன குருடன் என்று அடையாளப்படுத்துகிற மேல் வஸ்திரம் தேவலை சொல்லி தூக்கி எறிஞ்சதுனால கர்த்தர் பார்த்தாரு, சுகத்தை கொடுத்தார். ஆமென். சரி, மூன்றாவது காரியம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல தாவீதின் குமாரன் ஆலயத்தை அவனை நேசிக்கிறார். 14 வாசிக்கலாம், 14 வாசிக்கலாம்.
அப்பொழுது குருடரும் சப்பாணிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வந்தார்கள்.
குருடரும் சப்பானிகளும் வந்தாங்க.
அவர்களை சொஸ்தமாக்கினார்.
பாருங்க, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா ஆலயத்தை நேசிக்கிறாருங்க. ஆலயத்துக்கு வருகிற பிள்ளைகளை கர்த்தர் வெறுமையாவே அனுப்ப மாட்டார். 2 வசனத்தை சொல்றேன், வாசிக்க வேணாம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பரிசுத்தமா இருக்க வேண்டிய ஆலயத்தை கள்ளர் குகையா மாற்றினாங்க. எரேமியாவுடைய நாட்கள்ல யூதருங்க அதாவது அங்கும் இங்கும் கொள்ளடித்து கொண்டு வந்து ஆலயத்துல பதுக்கி வச்சு அடுத்த திருட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி ஆலயத்துல திட்டமிடுகிற காரியம், துன்மார்க்கமான காரியத்தை செய்ததுனால ஆண்டவர் சொல்றாரு, என் ஆலயத்தை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, கள்ளர் குகையை ஆக்கிட்டீங்கன்னு சொல்றார். இரண்டாவது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 23ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல வியாபார ஸ்தலமாய் ஆலயத்தை ஆக்கினது நிமித்தமாய் ஆண்டவர் என்ன பண்ணார், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடா இருக்கிறது என்று யூதர்கள் என்ன பண்ண கடிந்து கொண்டார். ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எதை நேசிக்கிறார்னா, தாவீதின் குமாரன் எதை நேசிக்கிறார்னா ஆலயத்தை நேசிக்கிறாருங்க. ஆலயத்துக்கு வந்தா கர்த்தர் யாரையும் வெறுமையா அனுப்ப மாட்டாருங்க. கர்த்தர் சுகத்தை தருவார். ஆமென், அல்லேலூயா. 18 வருஷம் நிமிர முடியாத கூனி ஆலயத்துக்கு வந்தாங்க. கர்த்தர் தொட்டாரு, நிமிர்ந்து நடக்க பண்ணினார். அதாவது எத்தனையோ நாள் தீராத வியாதி, பல 2 வருஷமா மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு இருந்த ஆலயத்துல வந்து அந்த பின்னாடி இதுல உட்கார்ந்து கர்த்தர் ஒரு நொடி இதுல எனக்கு சுகம் கொடுத்தார். அன்றிலிருந்து இயேசு சொந்த ரட்சகராக ஏற்றுக்க கர்த்தர் உதவி செய்தார். அதனால ஆலயத்தை கர்த்தர் நேசிக்கிறாருங்க. ஆலயம் என்பது, திரும்ப சொல்றேன், இது ஒரு மனுஷனால உண்டாக்கப்பட்டது அல்ல.
வேதத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டது, சபையை எப்படி கர்த்தர் சம்பாதித்தார்னா தன் சுய ரத்தத்தினால சம்பாதித்தாராம். எப்படி ஆதாமுக்குள்ள இருந்து ஏவலை எடுக்க முடியா, ஆதாமுக்கு விலா எலும்பை எடுக்கும் போது அவருக்குள்ள ரத்தம் சிந்தப்பட்டதோ, அதே போல மணவாட்டியாகிய சபையை இரண்டாம் ஆதாமாகிய இயேசு சம்பாதிப்பதற்காக கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். அப்போ சபை என்பது ஒரு மனுஷனால உண்டாக்கப்படுகிற காரியம் இல்லைங்க, அது கர்த்தர் தமது சுய ரத்தத்தினால சம்பாதித்தார். ஆமென். ஆனா கல் யார் மேல் விழுகிறதோ அவன் நசங்கி போவான் என்று சொல்லப்படுகிறது. அதனால யாரெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தை நேசிக்கிறார்களோ, அதற்கு அதாவது உறுதுணையா காணப்படுகிறார்களோ, நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆமென். அப்போ தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவன்னா ஆலயத்தை நேசிக்கிறாரு. ஆலயத்துக்கு வந்தவங்களுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆலயத்துல மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல குருடர்களும் சப்பானிகளும் வந்தாங்க. ஆண்டவர் என்ன பண்ணாராம்? சொஸ்தமாக்கினார், சுகமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நான்காவது காரியம் பாருங்க, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா பாருங்க, திறவுகோல உடையவர். என்ன கோல உடையவர்? வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7ல இருந்து 8 வரைக்கும் வாசிக்கலாமா?
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும்.
நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும்
சரி, போதும். தாவீதின் திறவுகோல உடையவர் வாசிக்கலாம்.
ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு சேர்க்கிறவரும். ஆமென். போதும், கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா பிலதெல்பியா சபைக்கு சொல்றாரு, அவர் திறவுகோல உடையவர் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு வந்திருக்கிற கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்கு தத்தம் பாருங்க, உங்களுக்காக கர்த்தர் திறக்கப்படுகிற வாசலை ஒரு மனுஷனால அடைக்கவே முடியாதுங்க. ஆமாங்க, கர்த்தர் உன்னை கொண்டு என்ன செய்யணும் திட்டம் வச்சுட்டாரோ அது எப்படி அடைக்கணும்னு நினைச்சாலும் அவங்க அடங்கிடுவாங்க. கர்த்தர் திறந்தானா திறந்ததுதான். ஆமென். அவர் பூட்டினார்னா ஒருவனும் திறக்க முடியாது என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவன்னா திறவுகோல உடையவர். ஒருவேளை ஆண்டவரே இந்த 2024 முழுவதும் 24 முழுவதும் எனக்கு எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு பாருங்க, கலங்கி கூட நிற்கலாம். ஆண்டவர் இந்த வேலையில உறுதியாய் சொல்லுகிற காரியம், தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா அவர் திறவுகோல உடையவர். உனக்காக கர்த்தர் வாசலை திறப்பாருங்க. ஆமென், அல்லேலூயா. சரி, தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி பார்த்தோம். ஒன்று, ரட்சிக்கிற தேவன் என்று பார்த்தோம். அப்ப இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்துல பிறந்திருப்பாருன்னா நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருப்போம். ரெண்டாவது, தாவீதின் குமாரன் அற்புதங்களை செய்கிறவர். அதுக்கு என்ன பண்ணும்? விசுவாசத்தோடு என்ன பண்ணா ஜெபிக்கணும். மூன்றாவது, தேவ பிள்ளைகளை தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவனா ஆலயத்தை நேசிக்கிறவர். அதனால ஆலயத்துக்கு யாரெல்லாம் உறுதுணையா காலையில இருந்து இந்நேரம் வரைக்கும் நேரத்துல இருந்து பிள்ளைங்க கஷ்டப்பட்டாங்க. உண்மையாலுமே கர்த்தர் அவங்களுக்கு வேண்டிய நன்மையை செய்வாருங்க. ஆமென். நான்காவது காரியம், தாவீதின் குமாரன் எப்படிப்பட்டவர்னா திறவுகோல உடையவர். கர்த்தர் உனக்கு நிச்சயமா வாசலை திறப்பார். ஒருவனும் பூட்ட கர்த்தர் திறந்துட்டாருன்னா பூட்டணும்னு நினைக்கிறான்னு வச்சுங்களேன், அவனுடைய வாழ்க்கை பூட்டிடும். ஆமாங்க, அவனுடைய எதிர்காலமே பூட்டப்பட்டுருங்க. கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. ஆண்டவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். அவர் அண்ட சராசரங்களையும் படைத்த இம்மானுவேலன். அவருக்கு விரோதமா ஒருத்தனை எழும்பவே முடியாது. ஆமென். முழங்கால் படிடலாமா? முழங்கால் படிடலாமா? ஜெபிக்கலாமா? கர்த்தர் உனக்கு திறந்த வாசலை வைக்கிறாருங்க. அதை ஒரு மனுஷனாலும் பூட்டவே முடியாதுங்க. கர்த்தர் உன்னை என்னை நேசிக்கிறாருங்க. வந்திருக்கிற பிள்ளைகளை நேசிக்கிறாருங்க. இந்த கிராம மக்களை கர்த்தர் நேசிக்கிறாருங்க. இந்த கிராமத்து மேல கர்த்தருடைய கிருபை இருக்கும்படியா. ஆமென். கிராமத்துக்கு விரோதமா இருக்கிற எல்லா காரியங்களை கர்த்தர் அதமாக்கி, ஆமென், கர்த்தர் ரட்சிக்கும்படியா, சமாதானம் தரும்படியா, ஒவ்வொரு குடும்பத்திலும் நல்ல சுகத்தை பலனை கர்த்தர் தரும்படியா. கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான பிள்ளைகளை உம்முடைய ரத்தத்துல வைத்து செபிக்கிறையா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் செபிக்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகலமும் அவர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி.